ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கொரு மருந்தை கண்டேனா? இருந்தால் அவளை தன்னன் தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா?
புற்றுநோய் சிகிச்சை chemotherapy. மனிதர்களுக்கு வரும் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கான சிகிச்சை முறைகளில் ஒன்றான chemotherapy சிகிச்சை முறை, அதன் பயன், பக்க விளைவு ஆகியவை குறித்த விவரங்களை பார்க்கலாம். மனிதர்களின் உடலெங்கும் இருக்கும் செல்கள் அனைத்தும் வளர்சிதை மாற்றத்தின் மூலமாக பழைய மற்றும் பழுதடைந்த செல்களை புதிய செல்கள் மூலம் புதுப்பித்துக் கொண்டே இருக்கின்றன. இவ்வாறு புத்தாக்கம் பெறுவதில் ஒரு ஒழுங்கான நடைமுறை பின்பற்றப்படுகின்றது. புற்றுநோய் செல்களை பொறுத்தவரை அவை செல் உருவாக்க விதிகளை கடைப்பிடிக்காமல் தேவையில்லாமல் வளர்ந்து தசைக்கட்டிகளை உடலின் உள்ளேயும் வெளியேயும் உருவாக்குகின்றன. லுக்கீமியா எனும் இரத்த புற்றுநோயில் இரத்தத்தின் வெள்ளை அணுக்கள் ஏராளமாக உற்பத்தி செய்யப்படுகின்றன. புற்றுநோயை குணப்படுத்துவதற்கு அறுவை சிகிச்சை, chemotherapy, radiation therapy, targeted therapy, immunotherapy எனும் சிகிச்சை முறைகள் புற்றுநோயின் தன்மை, நோயாளியின் உடல்நிலை, புற்றுநோய் வந்துள்ள உடல் பகுதி ஆகியவைகளை பொறுத்து மருத்துவர்களால் முடிவு செய்யப்படுகின்றது. chemotherapy மருந்துகள் உடலில் செலுத்தப்பட்டவுடன் புற்றுநோய் செல்களின் டிஎன்ஏ மூலக்கூறுகளுடன் ஊடாடி நோயை குணப்படுத்துகின்றன. இந்த மருந்துகள் புற்றுநோய் செல்களை அழித்தல், கட்டிக்கு எதிரான நோய் உயிர் முறி, செல்கள் பிரிவதை தடுத்தல், டிஎன்ஏ பழுதுபார்ப்பு என நான்கு வகையாக இருப்பதால் தேவைக்கு ஏற்ப கூட்டு மருந்தாகவே நோயாளிக்கு கொடுக்கப்படுகின்றன. இந்த மருந்துகள் நோயின் தன்மை, நோயாளியின் நிலை ஆகியவைகளை கருத்திற்கொண்டு வாய் மூலமாகவோ, தசைப்பகுதி ஊசி மூலமாகவோ, நரம்பு ஊசி மூலமாகவோ, தண்டுவடத்தின் மூலமாகவோ உடலுக்குள் செலுத்தப்படுகின்றன.
இந்த chemotherapy மருந்துகள் புற்றுநோய் செல்களை அழிக்கும் அதே வேளையில் உடலின் சில நல்ல செல்களையும் அழித்து விடுகின்றன. இதனால் தலை சுற்றல், வாந்தி, வாய்ப்புண், முடி இழப்பு, இரத்த சோகை, இரத்த உறைவுத்தன்மை குறைவு, நோய் எதிர்த்திறன் குறைவு முதலிய பக்க விளைவுகள் ஏற்படுகின்றன. இருப்பினும் இந்த பக்க விளைவுகள் யாவும் தற்காலிகமானது என்பதால் chemotherapy சிகிச்சை முடிந்தவுடன் பக்க விளைவுகளும் நின்று விடுகின்றன என்பதும் ஒரு நல்ல அம்சம் ஆகும்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.